அடுத்தபடியாக நமது தலைமை கழக பேச்சாளர் Nellai John அவர்கள் உரையாற்றுவார்கள். முத்து எங்கிருந்தாலும் மேடைக்கு வரணும்.
அன்னை தமிழையும் முத்தமிழறிஞர் கலைஞரின் பேனாவையும் வணங்குகிறேன். இன்று இங்கு நடைபெறும் மாபெரும் கண்டன கூட்டத்தை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கும் எந்நிலை வந்தாலும் தன்னிலை மாறாத மன உறுதி கொண்ட நமது திராவிட இனத்தின் பாதுகாவலர்கள், குலதெய்வங்கள் நடராசன் மற்றும் தாளமுத்து போன்று உறுதி நிலை குறையாது எதையும் சாதிக்கும் உறுதி கொண்ட நமது தளபதியின் மனத்திலும் இளம் தலைவர் மனத்திலும் லட்சோப லட்சம் தொண்டர்களின் மனத்திலும் இருக்கும் நமது மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களே, இந்த விழாவிற்கு தலைமை தாங்கியிருக்கும் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்த இருக்கும் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் இளங்கோ அவர்களே மற்றும் முன்னிலை வகிக்கும் மாநகர் மாவட்ட கழக துணைச் செயலாளர் அண்ணன் கருணாநிதி அவர்கள் மற்றும் துணைச் செயலாளர் பூவை ரமேஷ் பாபு அவர்கள், கழக துணைச் செயலாளர் மகேஸ்வரி சுப்பிரமணியம் அவர்கள், தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் சுப ராஜகோபால் அவர்கள், குளித்தலை சிவராமன் மற்றும் எஸ் செந்தில் உட்பட அனைத்து தலைமை செயற்குழு உறுப்பினர்களே, மேலும் இங்கு குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ரா மாணிக்கம் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினருமான சகோதரி சிவகாமி சுந்தரி அவர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்கள் தம்பி சக்திவேல் அவர்களே, துணை அமைப்பாளர்கள் கனகராஜ், ராஜா, பாபு, அருண், யுவராஜ், பூபதி அவர்களே மற்றும் நன்றியுரை நன்றியுரை சொல்ல இருப்பவர்களே, நன்றியுரை நன்றியுரை சொல்ல இருக்கும் தம்பி பி வி பாரத் பாரத் அவர்களே, அனைத்து அணி அமைப்பாளர்களே, கவுன்சிலர்களே, மாநில மாவட்ட அமைப்பாளர்களே, யாரும் விடுபட்டிருந்தால் தயவு செய்து மன்னிச்சுக்கிறங்க. எல்லார் பேரையும் சொல்றதுக்கு நேரம் தர மாட்டாங்க. எனக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் கால் மணி நேரம் தான். உங்கள் அனைவரையும் வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன்.
இன்று நடக்கும் இந்த கண்டன கூட்டமானது மிகவும் சிறப்பான ஒன்றாகும். ஏனென்றால் நாம் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி தான் நான் சொன்னது போல நமது திராவிட இனத்தின் குலதெய்வங்கள் தங்களுடைய இன்னுயிரை ஈந்து நம் இனத்தை காத்த, தமிழ் மொழியை காத்த அந்த தியாகிகளுக்காக நாம் கூட்டம் நடத்தி முடித்தோம். முடித்த மிகச்சில நாட்களிலே இந்த கூட்டம் ஏன்? நாங்களே கூட ஆச்சரியப்பட்டோம். மிகச்சில நாட்களில் கழகத்திலிருந்து இப்படி ஒரு உத்தரவா என்று. ஆனால் இது மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இந்தி நுழைந்த போது பெரியார் அவர்கள் நமக்கு அறைகோவல் விடுத்தார். போர் தொடங்கிவிட்டது, திராவிட மாணவர்களே, திராவிட செல்வங்களே, உடன்பிறப்புகளே, அனைவரும் சென்னைக்கு கிளம்புங்கள் என்றார். அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அண்ணா அவர்கள் அறைகூவல் விடுத்தார். அப்போது சொன்னார், இப்போது நடக்கும் இந்த போரானது அறுபத்தைந்து வரை தொடர்ந்து நடக்கும், இதில் நமது கை கால்களை உடைப்பார்கள், ஏன் உயிரை கூட எடுப்பார்கள், நாம் தயங்கக்கூடாது, அதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்று சொன்னார். அப்படி இருந்தும் நமது மாணவர்கள் தயாராக இருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து போராட்டத்தில் மூன்று நாட்கள் ரயில்கள் ஓடவில்லை, நாடெங்கும் பதட்டம், அனைத்து கல்லூரிகளும் மூடப்பட்டன. இவர்கள் என்ன செய்தார்கள்? பள்ளிகள் தானே என்று பள்ளிக்கும் பரவியது, மாவட்டங்களில் பரவியது, கிராமங்களில் பரவியது. வெளியே மத்திய அரசை சேர்ந்த யாரும் நடமாட முடியவில்லை. அப்பொழுதுதான் அவர்கள் கீழே இறங்கி வந்தார்கள். என்ன சொன்னார்கள்? நாங்கள் என்ன செய்து விட்டோம், ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டார்கள். பெங்களூரிலிருந்து காமராஜர் ஒரு தாக்கீது அனுப்பி வைத்தார். என்ன சொன்னார்? வடக்கத்தியர்களே, இதற்கு மேலும் நீங்கள் தமிழர்களை சீண்டாதீர்கள், பேராபத்தை சந்திப்பீர்கள் என்று. அதன் பின்னர் தான் பக்தவச்சலத்திலிருந்து அனைவரும் கீழே இறங்கி வந்து, நாங்கள் அதை ஒன்றும் செய்யவில்லை, ஏன் இவ்வளவு பெரிதாக செய்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுதும் நமது மாணவர்கள் கேட்கவில்லை. தங்கள் நெஞ்சை துப்பாக்கிகளுக்கு காட்டினார்கள். ராணுவம் வந்தது, நமது போலீஸை அவர்கள் நம்பவில்லை, அப்போதும் காட்டினார்கள். ஏன் அதை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன் என்றால், இன்று அந்த நிலை நம்மளுக்கு வந்திருக்கிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டை திட்டமிட்டு புறக்கணிக்கிறார்கள். தமிழ்நாடு என்ற வார்த்தையை சொல்வதற்கு கூட அவர்களுக்கு கூச்சமாக இருக்கிறது. இதே நிர்மலா சீதாராமன் அவர்கள் கேட்கிறார், தமிழ்நாடு என்பது தமிழ்நாடு என்பது இங்கு இருக்கிறது. கனிமொழி சகோதரி கனிமொழி அவர்கள் பேசும்போது சொன்னார், நான் பீகாருடைய சட்டமன்ற உரையை பாராளுமன்றத்தில் கேட்டேன் என்று. நிர்மலா சீதாராமன் எப்பொழுதும் வியாக்கியானமாக பேசக்கூடியவர். அவரை அவருடைய கணவர் பிரபாகரிலிருந்து அவங்க அண்ணன் சுப்பிரமணிய சாமியிலிருந்து காரி துப்புறாங்க. அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது, குறிப்பா பொருளாதாரம் தெரியாது. அப்படிப்பட்ட அவர் பேசுகிறார். ஏன் பீகார் இந்தியாவில் இல்லையா? அதே கேள்வியை தான் மாமி உங்களிடம் திருப்பி கேட்கிறோம். இதே தமிழ்நாடு இந்தியாவில் இல்லையா? தமிழ்நாடு என்ற சொல்லை சொல்லக்கூட உங்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம்? உடனே நம்ம மக்களை பார்த்து கேட்கிறார், தமிழ்நாட்டு எம்பிக்கள் வெளியேறினால் இருங்கள், உங்களுக்காகத்தான் பேசுகிறேன், இருங்கள் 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 சொல்ற அளவுக்கு நீ என்னத்தை பேசுற? ஏதாவது பேசினா தானே இருந்து கேட்கறதுக்கு. தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? எதையுமே செய்யல. அவங்களுடைய வழக்கமான ஒன்று, எந்த தேர்தல் வருகிறதோ அந்த மாநிலத்துக்கு மட்டும் செய்வது. இப்பொழுது பீகார் தேர்தல் வரப்போகிறது, அதனால் பீகாருக்கான பட்ஜெட் அது. அப்படியானால் நம்மிடமிருந்து அவர்கள் எவ்வளவு வாங்குகிறார்கள்? இந்த உற்பத்தியில் நாட்டுடைய மொத்த வருவாயில் மெஜாரிட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறது நம்ம. ஆனா அவங்க ஒதுக்கிறது நம்மளுக்கு அந்த அளவுக்கு செய்யறாங்களா என்றால் கண்டிப்பாக இல்லை. ஒன்பது சதவீதம் உற்பத்தியிலிருந்து அனைத்தையும் கொடுக்கிறோம். இருபத்தெட்டு மாநிலம், எட்டு யூனியன் பிரதேசம், அவர்களை எல்லாம் நம்ம ஒன்பது சதவீதம் நம் பங்கிலிருந்து போகிறது. ஆனால் நம்மளுக்கு அவங்க தருகிறாங்க வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் கோடி. உத்தரப்பிரதேசத்துக்கு தர்றாங்க ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆயிரம் கோடி. கொஞ்சம் யோசித்து பாருங்கள் மக்களே. கேட்டா சொல்றாங்க அது நம்ம இந்திய மக்கள் தானே கஷ்டப்படுறாங்க. நீ ஏன் கஷ்டப்படுற? எங்க திராவிட பேரரசர் மாதிரி உயர்கல்வியை வளர்த்து விடு, தொழிற்சாலையை ஆரம்பி, உற்பத்தியை பெருக்கு, மாணவர்களுக்கு திட்டங்களை கொண்டு வா. நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்ல. கொரோனாவில் படிக்காம விட்டவனுக்கு இப்போ இல்லம் தேடி கல்வி போகிறோம். சுகமில்லாமல் இருப்பவனுக்கு இல்லம் தேடி மருத்துவம். ஐநா சபை பாராட்டுகிறது. இல்லம் தேடி மருத்துவம் தமிழ்நாட்டுடைய இந்த சேவை உலகத்தின் மிகச்சிறந்த சேவை என்று. ஏன் நீ செய்ய, நீ என்ன செய்யற? உங்ககிட்ட இருந்து பான்பராக்கு வாய்க்குள்ள ஒதுக்கி இங்க சம்பளத்துக்கு அனுப்பி விட்டுற. இதிலிருந்தே அவனுடைய இது தெரிகிறது இல்லையா? நீ நன்றாக வைத்திருந்தால், நீ அவர்களுக்கு கல்வியை கொடுத்தால், நாங்கள் கல்வியை கொடுக்கிறோம். நீ எதை கொடுக்கிற என்று உனக்குத்தான் தெரியும். நீ மத துவேஷத்தை தூண்டி விடுகிறாய், வேற எதையும் நீ செய்வதில்லை. நான் மதுரையிலிருந்து வந்து கொண்டிருக்கிறேன். அதனால் ஒரு செய்தியை இந்த நேரத்தில் சொல்லியே ஆக வேண்டும். கடந்த நாலாம் தேதி திருப்பரங்குன்ற மலையில் அங்கே கறி வெட்டுகிறார்கள், கோழி வெட்டுகிறார்கள், நாங்கள் தடுத்தே தீருவோம் என்று. மதுரையில் எந்த பிரச்சனையும் இல்லை, திருப்பரங்குன்ற மக்களிடம் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போது யார் செய்கிறா? அர்ஜுன் சம்பத் மாதிரி ஆட்கள் வெளியே ஆளை திரட்டி கொண்டு வர்றாங்க. ஏன்? அஞ்சாம் தேதி தேர்தல், இவங்களுக்கு எப்பவுமே அவங்களுடைய நோக்கமே நான் பொருளாதாரத்தை வளர்த்தேன், கல்வியை வளர்த்தேன் என்று அவர்கள் சொல்வதே இல்லை. என்ன செய்தாய்? கலவரத்தை தூண்டு, அப்பதான் நம்ம அங்க வளர முடியும். அது அவங்களுடைய சித்தாந்தம், நாக்பூர் சித்தாந்தம், அவர்கள் டிசைன் அப்படி. ஆனால் நாலாம் தேதி அவர்கள் கொடுக்கிறார்கள், நாம் நடத்த விடவில்லை, கோர்ட்டில் அனுமதி வாங்கி அவர்களை தடுக்கிறோம். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அப்போதும் பிரச்சனையை உண்டாக்கி கொண்டே இருக்கிறார்கள். உங்களுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் சற்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் மதத்வேஷம் பேசுவன் இல்லை. நான் நெல்லை ஜான் என்றாலும் என்னுடைய பேரனுக்கு இப்பதான் வைத்தீஸ்வரன் கோயிலில் திருவாட்டு போய் மொட்டை போட்டிருந்தோம். நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டும் சரி, என்னை தெரிந்தவர்களுக்கு தெரியும். வேளாங்கண்ணி கோயிலையும் மொட்டை போட்டோம், வைத்தீஸ்வரன் கோயிலையும் போய் மொட்டை போட்டோம். நம்ம அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வச்சுக்கிட்டு இருக்கோம். நாங்க சொல்வது உண்மை, யதார்த்தம், ஆதாரப்பூர்வமானதை சொல்லுகிறோம். மேடை பேச்சுக்காக சொல்லவில்லை. நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அந்த பிரச்சனை ஆயிரத்தி எண்ணூற்றி சில்லறையிலே தொடங்கி மதுரை கோர்ட்டிலும் சென்னை கோர்ட்டிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறிலே முடிக்கப்பட்ட பிரச்சனை. உங்களுக்கு இன்னொரு செய்தி சொல்கிறேன், இங்க இருக்க இந்து நண்பர்களுக்கு தெரியும். மதுரையிலேயே மதுரை அழகர் கோயிலில் பழமுதிர் சோலை இருக்கிறது, முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஒன்று. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய கருப்புசாமி கோயிலில் இப்போதும் கோழி ஆடு வெட்டுகிறோம். ஏன்? சரி சரி, அங்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் என்ன சொல்லுகிறோம் என்றால், நம்மளுக்கு இவங்க பட்ஜெட்ல எதுவும் ஒதுக்கல. உதாரணத்துக்கு எய்ம்ஸ் எடுத்துக்கிறங்க. எய்ம்ஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அறிவிக்கப்பட்டது. நம்மளுடன் அறிவிக்கப்பட்ட பஞ்சாபுக்கு அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் வந்துருச்சு. ஆனா நம்மளுக்கு எய்ம்ஸ் வரவே இல்லை. ஏன் வரல கேட்டா ஜப்பான்ல இருந்து லோன் வரணுங்கிறாங்க. இல்ல, நம்மளுக்கு பிரதமர் ஜப்பான்ல இருக்காரா இந்தியாவில் இருக்காரா? அதனால் இவர்கள் நம்மளுக்கு எதையுமே செய்வதில்லை. அதற்காக நாம் எதையும் நிறுத்துவதில்லை. காலை உணவு திட்டமாக இருந்தாலும் சரி, புதிதாக தொடங்குகிறோம். மாணவர்கள் பசியை போக்குகிறோம். நான் முதல்வன் திட்டம், மாணவ மாணவர்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி நாம் படிக்க படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம், அவர்களை அழைத்து செல்கிறோம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சீமான் போன்றவர்கள் நம்மையும் கலைஞர் குடும்பத்தாரையும் பெரியாரையும் மிக இழிவாக பேசுகிறான். அவன் இவன் என்று சொல்வதற்காக நான் வருத்தப்படவில்லை. எனக்கு வயசு அறுபத்தி நாலு, அவன் சின்ன பையன்தான். அவன் சொல்றான் பெரியாரை தெரியுமா? ஏன்னா பெரியாரை தெரியும் எங்களுக்கு. பெரியாரை நீ எங்களுக்கு சொல்லணுமா? பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலயே ஜோசப் ஸ்டாலின் ரஷ்யாவில் கூப்பிட்டு அவருக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அப்படிப்பட்ட நபர் அவர். கலைஞரை தெரியுமான்னு கேட்கிறான். இதெல்லாம் எதுக்கு தெரியணும்? பதினாலு வயசுல இருந்து அவரை தெரியும். பதினெட்டு வயசுல அவர் தீக்காவில இருந்தே தெரியும். இருபத்தி நாலு வயசுல அவர் எம்எல்ஏவா இருந்தே தெரியும். அவர் மிக குறுகிய வயசுலேயே எம்எல்ஏ ஆனாரு. முப்பத்தி ரெண்டு வயசுல திருப்பி என்ன ஆகிறாரு? எதிர்கட்சி தலைவர் ஆகிறாரு. அதன் பிறகு சிறந்த அமைச்சர் ஆகிறாரு. நாற்பத்தி ரெண்டு வயசுல முதலமைச்சர் ஆகிறாரு. அவரை போய் நீ கேட்கிறாய், அவரை தெரியுமா, நீ யார் என்று கேட்கிறாய். அதை பேசுவதற்கு உனக்கு தகுதி இருக்கிறதா? ஒரு செய்தியை சொல்லுகிறேன். எங்க ஊர்ல ஒருத்தர் இருப்பாங்க, கொஞ்சம் நோஞ்சானா இருப்பான். அவனுக்கு பார்த்தா ஆரோக்கியசாமின்னு பேர் வச்சிருப்பாங்க.
இன்னொருத்தன் பார்த்தா கண்ணங்கரேன்னு இருப்பான், பார்த்தா வெள்ளச்சாமின்னு பேர் வச்சிருப்பாங்க. இவனுக்கு பொறுக்கி திங்கிறவனுக்கு பிச்சை எடுக்கிறவனுக்கு போய் சீமான்னு பேர் வச்சிருக்காங்க. எப்படி வச்சாங்கன்னு தெரியல. ஆனால் இவன் சொல்கிறான், நான் நின்ன வேண்டும், நான் ஆட்சிக்கு வந்தால். நீ எங்க ஆட்சிக்கு வர்ற? ஒரே ஒரு கவுன்சிலர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உண்டு. எங்கள் தளபதியை தேடி வந்து அவர் சேர்ந்து விட்டார். நீ எப்போது ஆட்சிக்கு வருவ? நான் ஆட்சிக்கு வந்தால் கலைஞருடைய சிலைகளை உடைப்பேன். இதை நீ சொல்லலாமா? என்ன எங்களுடைய தொண்டர்கள் ஆளுங்கட்சி என்பதற்காகவும் கண்ணியம் காப்பதற்காகவும் அமைதியாக இருக்கிறோம் என்பதற்காக நீ எதை வேண்டுமானாலும் பேசுவாயா? நான் சொல்கிறேன், நீ அந்த சிலையை உடைக்கும் இடத்தில் நான் இருந்தால் உன் கையை நான் உடைப்பேன், உன் கையை உடைப்பேன். அதை தடுப்பதற்காக நீ சட்டம் ஒழுங்கை சீர்கேடு ஏற்படுத்தினால் உன் கையை நான் உடைப்பேன் என்று கூறுகிறேன். நீ எப்படி அதை செய்ய முடியும்? நீ மிக அசால்ட்டா சொல்ற, அதெல்லாம் சொல்லாத. அதே மாதிரி தான் உங்களுக்கு சொல்கிறேன். நமது பனையூர் பண்ணையாராக இருந்தாலும் சரி, பனையூர் பண்ணையார் சொல்லுகிறார், நான் இதை மாற்றி வைப்பேன் அதை மாற்றி வைப்பேன் என்று. வந்தவுடன் முதல்வராக வேண்டும் என்கிறார். நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் கட்சியை தொடங்கினோம். ஆனால் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன், நிறைய பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நாம் தேர்தலில் போட்டியிடவில்லை. நாம் ஆதரித்த நாற்பத்தைந்து பேரில் நாற்பது பேர் எம்எல்ஏ ஆனார்கள். தெரியுமா? நாம் பதவிக்கு ஆசைப்பட்டிருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நாம் ஐம்பது நூறு எம்எல்ஏக்களை பெற்றிருக்க முடியும். நாம் தேர்தல் வேண்டாம் என்று இருந்தவர்கள். ஆனால் இன்னும் நம் மக்களை காக்க வேண்டுமானால், தமிழை காக்க வேண்டுமானால், இந்தியை விரட்ட வேண்டுமானால், இந்தி பேயை விரட்ட வேண்டுமானால் நாம் கண்டிப்பாக நமது அமைச்சர் அண்ணன் வந்து விட்டார்கள். இன்னும் ஒரு சில நிமிடங்களில் என்னுடைய உரையை முடித்து முடித்துக் கொள்கிறேன். அவர்களுடைய இந்த நம் மீது தொடுக்கப்படும் இந்த போரானது.
முடியாது. திமுக கழகம் ஒரு சிறந்த கழகம். இது ஆணி வேர் போல் நிற்கும். இதை யாரும் அசைக்கவும் முடியாது, ஆட்டவும் முடியாது. நம்மை இந்த பட்ஜெட் எது இல்லாவிட்டாலும் நமது தளபதி அவர்கள் நம்மளுக்கு எல்லாவற்றையும் தந்து தமிழக மக்களை காப்பார் காப்பார் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.